அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வழியாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. புத்தாண்டு பற்றின பட்டிமன்றம். நாம தான் நடுவரே. நாம் போய் தான் எல்லாத்தையும் கேட்டு தீர்ப்பு சொல்லணும். டைம் ஆகிட்டே இருக்கு. என்னது பஸ்ஸை இன்னும் காணோம்? பஸ் வருதுயா. ஆஹா, என்னது பஸ்ஸில் இருந்து இவன் இறங்குறான். இறங்குறவங்களுக்கு வழியை விட்டு நில்லடா முண்டம். ஆ, இறங்குப்பா இறங்குப்பா. அப்பா இறங்கிட்டான். நாம் ஏறிடுவோம். போகலாம் ரைட். ஏறுறதுக்குள்ளேயே கண்டக்டர் மாதிரி ரைட்டு சொல்லி பஸ்ஸை கிளப்பிட்டானே ஐயா. இறங்குறதுக்கு உனக்கு வழி விட்டா நீ என்ன ஏற விடாமல் பண்ணிட்டியே. என்னது, நான் உன்னை ஏற விடாமல் பண்ணினேனா? போகலாம் ரைட்டுன்னு நீ சொன்னதும் பஸ்ஸு போயிடுச்சு ஐயா. ஏன் அடுத்த பஸ்ஸில் போனால் வேணாங்குதா? ஏப்பா புத்தாண்டு பத்தின பட்டிமன்றப்பா, நான் தான் நடுவரே. நானே லேட்டாக போனால் நல்லா இருக்காதுப்பா. என்ன பட்டிமன்றம்? தமிழ் புத்தாண்டா ஆங்கில புத்தாண்டா, இதுதான்ப்பா பட்டிமன்றம். நீ அங்கே போய் தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு புன்னகை அவசியமா இல்லை பொன்னகை அவசியமா? பட்டிமன்றத்துக்கு போகிறவனை பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு நீ தனியாக ஒரு பட்டிமன்றம் நடத்துறியே. நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை. சொல்லலைன்னா அடுத்த பஸ்லையும் போக விட மாட்டான். புன்னகையை விட பொன்னகை தாம்பா அவசியம். எப்படி சொல்கிற? அதானப்பா ஆத்திர அவசரத்துக்கு யூஸ் ஆகும். ஆத்திர அவசரத்துக்கு தேவை பாத்ரூம். நீ ஒரு லைஃப் பார்ட்னரை போய் பாத்ரூம் லெவலுக்கு இறக்கிட்டியே. நீ எங்கே வரேன்னு தெரியுது. என் பொண்டாட்டி அவள் ஆத்தா வீட்டுக்கு போனதுக்கு நீ என்னை குத்தம் சொல்கிற, அப்படிதானே? பொண்டாட்டியை எதுக்காக ஊருக்கு அனுப்பின? நான் எங்கே அவளை அனுப்புனேன்? அவளாக தான் போனா. நீ தான் போக வச்ச. ஆஹா, தெரிஞ்சுதான் நம்மளை நிறுத்தியிருக்கான். புன்னகையே போதும்னு சொல்லி ரவுண்ட் அடித்து லவ் பண்ணிட்டு இப்போ பொன்னகை தான் வேணும்னு பல்ட்டி அடிக்கிற. நம்ம பொண்டாட்டி ஒன்று விடாமல் இவங்ககிட்ட சொல்லிட்டா போல இருக்கு ஐயா. பொன்னகை தான் வேணும்னு நான் வாயை திறந்து அவகிட்ட கேட்கவே இல்லையேப்பா. கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே, அதை சொல்லி சொல்லி காட்டி அவமானப்படுத்தியிருக்கியே. ஏப்பா அப்படி என்னப்பா பெருசாக சொல்லிட்டேன்? நான் வரதட்சணை வாங்கலை நான் வரதட்சணை வாங்கலைன்னு வர்றவங்க போகிறவங்ககிட்டலாம் பெருமையாக சொல்லிக்கிட்டேன். இது ஒரு குத்தமாயா? ஒரு ஆம்பளைன்னு என்னன்னா பில்டப் பண்ணிக்க கூடாதா என்ன? பொண்ணு வீட்டில் உனக்கு வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களா? இல்லையேப்பா. நீயா தானே வேண்டாம்னு சொன்ன? ஆமாப்பா. நீயாவே வேணான்னு சொல்லிட்டு ஊரு பூரா வாங்கலை வாங்கலைன்னு தமுக்கடிச்சு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருந்திருக்க. ஏப்பா இது என் சொந்த பிரச்சனை. எதுடா சொந்த பிரச்சனை? இது நம்ம நாட்டோட தீர்க்க முடியாத பிரச்சனை. வாங்கலை வாங்கலைன்னு சொல்லி நைஸாக வாங்கலான்னு பார்க்குறியா? ஆஹா, கண்டுபிடிச்சிட்டானே ஐயா. ஆமான்னு சொன்னால் இங்கேயே நம்மளை துவைச்சு தொங்க விட்டுருவான். வாங்கலைன்னு சொன்னது ஒரு குத்தமா? எப்போ நீ வாங்கலை வாங்கலைன்னு சொன்னியோ அப்போவே வாங்குற ஆசை உனக்கு வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். தப்பு செய்கிறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா இல்லை அதை தூண்டி விடுறவனுக்கு அதிக தண்டனை கொடுக்கணுமா? தூண்டி வரவனுக்கு தான்ப்பா அதிக தண்டனை கொடுக்கணும். அப்போன்னா வரதட்சணை வாங்குறவனை விட வாங்கலை வாங்கலைன்னு மற்றவங்களை வாங்க தூண்டி விடுறவனுக்கு தானே அதிக தண்டனை கொடுக்கணும். ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. எப்பா, நான் சொன்னது தப்பு தான்பா, என்னை மன்னிச்சிடு. இனிமேல் அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். வரதட்சணை வாங்குறதே கேவலம், அதை நான் வாங்கலை வாங்கலைன்னு சொல்கிறது அதை விட மகா கேவலம். இப்போ சொல்லு, எது சிறந்தது? ஊருக்கு போய் பொண்டாட்டியை கூட்டிட்டு வர்றது தான் சிறந்தது. அது வரட்டுமா? ஆஹா, பொன்னகையை விட பொண்டாட்டி தான் பெருசுன்னு நடு ரோட்டில் வச்சு நச்சுன்னு நடுமண்டையில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டானே ஐயா.